Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, கர்த்தர் நன்மையானதை தருவார். யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையானதை தருவார். சங்கீதம் எண்பத்தஞ்சாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் இன்னும் நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? அதையே நினைத்து நினைத்து மனம் குழம்பி போயிருக்கீங்களா? இது நடக்குமா, இது நடக்காதா என்று மனம் பதறி போயிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க தேவ பிள்ளையே, தேவ பிள்ளையே கலங்காதீங்க. நம் தேவன் நீங்க வேண்டிக் கொண்டதிலும், எப்படி நீங்க வேண்டிக் கொண்டதிலும் சிறப்பானதை உங்களுக்கு தருவார். எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. தாமதமானாலும் கலங்காமல் தைரியமா இருங்க தேவ பிள்ளையே. பிந்தின ரசமாய் இருந்தாலும் அதை சுவையுள்ளதாய் கொடுத்தவர் நம் ஆண்டவர். அல்லேலூயா. ஆசீர்வாதம் பிந்தினாலும் அதை மேன்மையாக ருசி உள்ளதாக கொடுப்பவர் தான் நம் ஆண்டவர். சமாதானம் உள்ளதாய் சந்தோஷம் உள்ளதாய் நம் வாழ்வில் கொடுப்பவர் தான் நம் ஆண்டவர். அதனால் நாம் எதையும் அதிகமாக சிந்தித்து சிந்தித்து குழப்பம் அடையாதபடி, மனம் அழுத்தம் அடையாதபடி, தேவையில்லாத மனநோய் வருவதற்கு நாமே காரணமாக இருக்காதபடி கவனமாய் இருப்போம். தேவப்பிள்ளை, தேவப்பிள்ளை, வேதத்தில் நீங்க பார்ப்பீங்கன்னா ஆண்டவர் செய்த நன்மை ஏராளம் ஏராளம். தேவப்பிள்ளை, ஆண்டவர் என்ன நன்மை அப்படி என்ன நன்மை ஏசப்பா பெரிய செய்து விட்டார் ஆண்டவர் சொல்லி நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானா ஊரிலே கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்ட போது, திராட்சை ரசம் என்ன நினைக்கிறீங்களா? அந்த காலத்துல திராட்சை ரசம், இந்த காலத்துல என்னென்ன சாப்பாடுல என்ன செய்வாங்க? பாயசம் கொடுப்போம். அப்படிதானே? சாப்பிட்டு முடிச்சோன்னா பாயசம் கொடுப்போம். அது ஒரு இனி இனிப்பான மகிழ்ச்சியான இது காரியம். அதே போல அந்த காலத்துல சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு பாயசத்துக்கு பதில் என்ன செய்வாங்களா அங்க? ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, அவங்க என்ன செய்வாங்க? பாயசத்துக்கு பதில் திராட்சை ரசம் கூட கொடுப்பாங்க. அந்த திராட்சை ரசம் அந்த கல்யாண வீட்டுல குறைவுபட்ட போது ஜனங்கள் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டதா என்று கேட்டு முறுமுறுத்து மன வீட்டு அந்த மணப்பெண்ணுக்கு வீட்டாரோடோ இல்ல மன இந்த மாப்பிள்ளை வீட்டாரோடோ சண்டை போடுவதற்கு முன்பே ஆண்டவர் ஆறு ஆறு கற்சாடிகளில் தண்ணீர், வெறும் தண்ணீரை நிரப்பி அந்த வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அவர்களுக்கு ஒரு பெரிய நன்மை செய்தார், மகிழ்ச்சி அடைய செய்தார். தேவ பிள்ளைகளே, இந்த பாருங்க, இந்த உலகத்துல மகிழ்ச்சி குறைவுபட்டுதான் பெரிய பிரச்சனை வந்துடும். அதே போல இந்த நாட்கள் இல்ல, உலகம் முழுவதும் ஆண்டவர் செய்த எவ்வளவு நன்மைகள் அந்த காலத்துல தேவ பிள்ளைகளே, செத்து போன செத்து போன எத்தனையோ மனிதர்களை அந்த தாய் தகப்பன்களை எழுப்பி கொடுத்து அவங்க ஒரு பெரிய நன்மையை அல்லேலூயா அந்த தாய்மார்களுக்கு தகப்பன்மார்களுக்கு செய்திருக்கிறாரு. எத்தனையோ பிசாசுகள் பிடித்தவங்களுக்கு எல்லாம் விடுதலை கொடுத்து அவங்களுக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய நன்மை செய்திருக்கிறாரு. அல்லேலூயா.
ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்லவே முடியாது. அஞ்சப்ப ரெண்டு மீனை ஐயாயிரம் பேத்துக்கு பகிர்ந்து கொடுத்து ஜனங்களுக்கு நன்மையை செய்றார். தேவப்பிள்ளை, உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் நன்மை செய்வது ஒரு விஷயமே இல்லை. ஆண்டவர் நம்ம கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னாரு. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுவான். ஆண்டவர்கிட்ட கேட்கிற நமக்கு பெற்றுக்கொள்வோம் தேவ பிள்ளைகளை. அவர் நன்மை செய்து நன்மை செய்கிற தேவன். இந்த உலகத்துல மனுஷர்கள் மனுஷர்கள் நம்புனா நன்மையே செய்ய மாட்டாங்க. எப்ப துரோகிப்பாங்க, எப்ப முதுகுல குத்துவாங்கன்னு தெரியாது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பாதத்துல நம்ம விழுந்துட்டுனா அவருக்கு நன்மை மட்டுமே செய்கிற தேவன். அவர் நமக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நம்ம எதை குறிச்சும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். மனுஷரை நம்ம நம்பி பின்னால போகும்போது, மனுஷிகளுக்கு பின்னால போகும்போதுதான் நம்பிக்கை துரோகம் அதிகம் நேரத்துல சம்பவிக்கிறது. இந்த உலக மனுஷர்களும் மனுஷிகளை நம்பி அல்ல, ஆண்டவர் நம்பி நம்ம போகும்போது அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணுகிற ஆண்டவர் அல்ல. ஹல்லேலூயா. அவர் நம்புற, அவரை நூற்றுக்கு நூறு நம்புற ஜனங்களை, விசுவாசிக்கிற ஜனங்களை அவருக்கு நூற்றுக்கு நூறு என்ன செய்வாரு? அவங்களை நன்மையே செய்கிறாரு. ஹல்லேலூயா. அதனால நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை மட்டும் நம்பணும். அவர் நன்மையை தருவார். நம்ம வாழ்க்கையில அவர் முப்பது அறுபது நூறுமாக ஆண்டவர் நன்மை தருகிற தேவன். நம்ம ஆண்டவர் ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தை செஞ்சா போதும் சொன்னா அவர் அந்த காரியம் இல்ல, அதை மிஞ்சின காரியத்தை உங்களுக்கு நன்மையா செய்வாரு. அதனால ஏசப்பாட்ட நம்ம போனோம்னா ஒண்ணும் கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. நீங்க ஜெபித்தீங்கன்னா, ஆண்டவரை துதிக்க துதிச்சீங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்க வாழ்க்கையில நீங்க வேண்டிக் கொள்வதற்கு மிகுதியான காரியங்களை ஏசப்பா செய்வாரு. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நீங்க தெளிவா புரிந்து கொள்ளுங்க. முத ஆண்டவர் மேல சந்தேகப்படாதீங்க. ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா அப்படி சந்தேகப்படாதீங்க. நீங்க ஏசப்பாவை தேடுனா அவர் உங்க கூட தான் இருப்பார். ஹல்லேலூயா. நீங்க உங்க வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் நடக்க பல நாட்கள் ஆகணும். ஐயோ இவ்வளவு நாள் ஆயிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. பல நாட்கள் ஆனாலும் உங்களுக்கு நன்மையின உங்களுக்கு ஏசப்பா என்ன செய்வாரு? நன்மையினை தருவாரு. நன்மையானதை தந்து உங்களை மகிழ்ச்சி விட்டுவார் தேவ பிள்ளைகளே. அதனால நாம என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும்? நீ நம்ம ஆண்டவர் இனி நம்மை மகிழ்ச்சியாக்கும் தேவனிடத்துல என்ன செய்யணும்? ஆண்டவரே நான் எதிர்பார்க்கிறேன், என்னை தாருங்கப்பான்னு நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் நூற்றுக்கு நூறு தருவார். நீ தேவ சமூகத்துல நன்மையான காரியத்தை, மகிழ்ச்சியான காரியத்தை எதிர்பார்த்து ஜெபிப்போமா? ஜெபம். நன்மையானதை தருவேன் என்று வாக்கு தந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரம் ஏசப்பா என் வாழ்க்கையில் நான் எதை செய்தாலும் தீமையாகவே முடிகிறது ஆண்டவரே. எனது வேலையில், வியாபாரத்தில், தொழிலில், ஊழியத்தில், குடும்ப வாழ்க்கையில் தோல்விக்கு மேல் தோல்வி, வேதனைக்கு மேல் வேதனை, துக்கத்திற்கு மேல் துக்கம், கண்ணீருக்கு மேல் கண்ணீர், எதை செய்தாலும் ஆண்டவரே இழப்பாக உள்ளது ஆண்டவரே. ஏசப்பா சோர்வாகவே உள்ளது ஆண்டவரே. நான் நினைப்பது ஒன்று, நடப்பதோ வேற ஒன்றாக இருக்கிறது ஆண்டவரே. எதிலும் ஒரு நன்மை இல்லாமல் இருக்கிறது ஆண்டவரே. ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறது ஆண்டவரே. எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எனக்கு இரக்கம் செய்யும் ஆண்டவரே, உங்க கண்களில் எனக்கு தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எனக்கு நன்மையானதை தருவதற்கு தடையாக இருக்கிற ஆண்டவரே, தடையா இருக்கிற என் பாவங்களை சாபங்களை ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுகி என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடையக்கூடிய ஆண்டவரே, உணர்வுள்ள மனிதனாக மனுஷியாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நன்மையானதை என் வாழ்க்கையில் தந்து என்னையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தி கேட்டு ஜெபிக்கும் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் ஆண்டவரே சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் மகிழ்ச்சியாக்குவீராக. உம்முடைய நன்மையினால் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.